ஹாய் லவ்லீஸ், இன்றைக்கி என்னுடைய ஃபேவரட் சூப் ஷாப்க்கு தான் உங்களை கூட்டிகிட்டு போக போகிறேன். ரொம்ப சூப்பரான ஒரு காம்பினேஷன் அங்கே கொடுப்பாங்க. வேலூர் பீப்புளாக இருந்தீங்கன்னா எந்த பக்கம் திரும்பினாலும் அந்த காம்பினேஷன் இருக்கும். அப்படி என்ன காம்போ, அப்படி என்ன காம்பினேஷன் சொல்லி இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். எக்ஸாக்ட் பிளேஸோடைய லொக்கேஷன் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். போகிறப்போ உங்களுக்கு வீடியோலையுமே காமிக்கிறேன். வள்ளலாரில் மோர் மார்க்கெட் எல்லாருக்கும் தெரியும். அதுக்கு பக்கத்தில் இருக்க ஸ்ட்ரீட்டில் தான் இந்த ஷாப் லொக்கேட் ஆயிருக்கு. அந்த அங்கிள் சூப்பர் ஃப்ரெண்ட்லியாக பேசுவார். அதுக்காகவே நிறைய பேர் இந்த ஷாப் விசிட் பண்ணுவாங்க. கண்டிப்பாக அங்கே போயிட்டு அவர்கிட்டயே ப்ரைஸிங் ரேஞ்ச் என்ன இருக்கும், டைமிங்னு சொல்லி எல்லாமே உங்களுக்கு நான் டீட்டெயில்ஸோட கவர் பண்ணுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி Nive's Gallery channel like, share and subscribe பண்ணாமல் இருந்தால் கண்டிப்பாக பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எக்ஸாக்டாக இந்த ஷாப் எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, மோர் மார்க்கெட் நெக்ஸ்ட் டே ஒரு ஸ்ட்ரீட் போகுது. அந்த ஸ்ட்ரீட் உள்ள கொஞ்சம் தூரம் போனாலே பார்க்குக்கு ஆப்போசிட்டில் இந்த ஷாப் லொக்கேட் ஆகிருக்கு.
அங்கிள், ஷாப்பில் என்னென்ன அவைலபிள் இருக்குன்னு சொல்லுங்கள்.
ஆட்டுக்கால் சூப் இருக்குமா, ஒரிஜினல் காமி 10 அதுவும் பிடிக்கிட்டோம் கிட்ட வந்து. ஆட்டுக்கால் சூப்பு, சிக்கன் பக்கோடா, லாலிபாப்பு,
இடியாப்பம்.
இடியாப்பம்.
ஓகே, சரி, சூப்பில் எப்படி போட்டு சாப்பிடணும்னு சொல்லிடுங்க.
ஆமாம்மா. சூப்பில் சேமியா போட்டு கூட சாப்பிட்லாம், அப்படியே கூட சாப்பிட்லாம்.
என்ன டைமிங்கில் அங்கிள் இருக்கும்?
ஒரு 4:30 5 மணிக்கெல்லாம் ரெடி ஆகிடும்மா.
நைட்டு?
நைட்டு 9 வரைக்கும்.
ஓகே.
9 மணிக்கு மேலே சொல்ல முடியாது.
ஆ
பொருள் நல்லா இருக்குல்ல, ஒரு கலீஜ் இருக்காது, கைத்து இருக்காது, தோல் இருக்காது, ஈரல் இருக்காது, ரத்தம் இருக்காது, சுத்தமாக இருக்கும் பக்கோடா.
ம் சூப் வீட்டுக்கு வாங்கிட்டு வந்தாச்சு. உங்களுக்கு டேஸ்ட் பண்ணி காமிக்கணும்னு சொல்லி டேஸ்ட் பண்ணிட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறோம். ஃபர்ஸ்ட் இது என்ன காம்போன்னு சொல்லி உங்களுக்கு நாங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணிடுறோம். இது என்ன காம்போ அர்னி?
ஆட்டுக்கால் சூப் இருக்கு, இடியாப்பம், சிக்கன்.
ஓகே, இது எப்படி சாப்பிடணும்?
இதில் இடியாப்பம் கொஞ்சம் பிச்சு போட்டு, சிக்கன் பிச்சு போட்டு எல்லாம் மிக்ஸ் பண்ணி சாப்பிடணும்.
ஆல்ரெடி அவங்க மிக்ஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டா, நான் இன்னும் எதுவுமே பண்ணலை. இதில் பீசஸ்மே அவங்க போட்டிருக்காங்க. வித்தவுட் பீஸ்மே அவர் கொடுத்துட்டு இருக்காரு. தெரியுதா உங்களுக்கு? இதில் பீசஸ்மே அவர் போட்டிருக்காரு. பீஸ் இல்லாமல் பிளெயினாகவும் அவர் கொடுத்துட்டு இருக்காரு. வாங்க இதில் எல்லாமே ஆட் பண்ணிட்டு டேஸ்ட் பண்ணிட்டு எப்படி இருக்குன்னு நான் சொல்கிறேன்.
இது வந்து ஹெல்த்துக்கும் ரொம்ப நல்லது, கோல்டெல்லாம் எடுக்கும்னு சொல்லுவாங்க. ஆட்டுக்கால் சூப்பு ஹெல்த்துக்கும் நல்லது.
இடியாப்பம் நான் இதில் ஆட் பண்ணிக்கிறேன்.
நான் சிக்கன் ஆட் பண்ணிக்கிறேன்.
அதுக்கப்புறம் நானும் சிக்கன் இதில் ஆட் பண்ணிக்கிறேன். ஆல்ரெடி பீசஸ்மே இருக்குது, ஆட்டுக்காலுமே இதில் இருக்குது. அது இல்லாமல் இது எக்ஸ்ட்ராவாக நான் ஆட் பண்ணுறேன்.
அடிப்பொலி டேஸ்ட்.
டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குது. எப்பயுமே நாங்கள் அவர்கிட்ட சாப்பிட்றது தான். பட் உங்களுக்காக நான் வீடியோவில் கவர் பண்ணணும்னு சொல்லி வீட்டுக்கு வாங்கிட்டு வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். சிக்கனோட எடுத்து இப்போ நான் சாப்பிட்றேன்.
சூப்பராக இருக்குது.
டேஸ்ட் உண்மையாலே சூப்பராக இருக்குது.
நீ சொல்கிற மாதிரி
இந்த ஷாப் எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னா சத்வாச்சாரி பக்கத்தில் இருக்க வள்ளலார் தான் லொக்கேட் ஆயிருக்கு. போய் விசிட் பண்ணி பாருங்க.
வேலூர் பீப்புளாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இதுக்கு முன்னாடி ட்ரை பண்ணியிருக்கீங்கன்னு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். சென்னை டு பெங்களூர் ஹைவேல நீங்கள் ட்ராவல் பண்ணுறதா இருந்தால் நியர்பை தான் ஷாப்பு. கண்டிப்பாக நீங்கள் விசிட் பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள்.
Like, share and subscribe to Nive's Gallery.
Gallery.